அனைவருக்கு வணக்கம். Ayyanar Thunai today episode ரொம்ப சந்தோஷமாக நடேசன் வந்துட்டுருக்காங்க. அப்போ ஃபோட்டோ ஃப்ரேம் எல்லாம் மாட்டுறாங்க. அதை பார்த்த உடனே அப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கீங்கன்றாங்க. வெயிட் அண்ட் சி, பார்க்க தானே போகிறீங்க, டேய் ஃபஸ்ட்டு எந்திரிங்கடா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டுறாங்க. அதை பார்த்த நிலா சரி சேரனுமே சரி ஷாக்கிங்கில் இருக்காங்க. என்னதுப்பா இது, பார்த்தா தெரியலையா ஃபோட்டோ ஃப்ரேமுன்றாங்க. நீங்கள் தான் கல்யாண ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்ட மாட்டேன்னு சொல்லிட்டீங்க, அதுதான் நான் எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கல்யாண ஃபோட்டோ ஃப்ரேமை பார்த்தீங்கன்னா அழகாக மாட்டி விடுறாங்க. சூப்பர், வேறு லெவலில் இருக்குது அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நிலாவுக்கு ஒரு மாதிரி ஆகுது. சேரன் இருந்துட்டு உங்களுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, இதெல்லாம் மாட்ட சொல்லி சொன்னாங்களா, டேய் ஒரு கல்யாணம்னு ஒன்று நடந்தால் ஃபோட்டோ ஃப்ரேமும் ஒன்று போட்டால் தானே நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. இந்த இடத்துல சோழன் அப்படியே அப்பாவி பிள்ளையாட்டு இருப்பாங்க. அப்புறம் சேரன் வெளியே வந்துருவாங்க, நிலாவுமே வெளியே போயிடுறாங்க. அப்புறம் ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சோழன் இருந்துட்டு டேய் பல்லவா எப்பட்றா அண்ணன் சூப்பர், நான் வேற லெவலில் இருக்குது ஃபோட்டோ அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டு ரசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து இல்லைம்மா அவர் இப்படி பண்ணுவாருன்னு தெரியல, ஆனால் என்னென்ன நடக்குதுங்கன்றாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்றாங்க. அதனால தானே சொன்னேன், ஏன்னா இங்கே இருக்கிறவங்க மேலே ரொம்ப பாசமாக இருக்காங்க, திடீர்னு வந்து நான் இந்த வீட்டை விட்டு போனால் எல்லாருக்கும் கஷ்டம் தானே, அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கோமான்னு பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாண்டியன் வராங்க, நிலா போயிடுவாங்க. பாண்டியன் இருந்துட்டு அண்ணன் உன்னால் மட்டும் எப்படி நான் இப்படி இருக்க முடியுது, நான் என்னடா பண்ணேன், பின்ன ஃபோட்டோ ஃப்ரேம் மாட்டினா உனக்கு என்னென்ன, உன் கல்யாணம் ஆனால் உனக்கும் அப்படி தானே நடக்கும், ஆனால் இந்த அளவுக்கு பொறாமை பண்ணாதானே அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. அண்ணன் நீ திடீர்னு எப்படி நான் இப்படி மாறினேன்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமாக யோசிப்ப, இந்த அளவுக்கு நீ மாறுவேன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்கலன்றாங்க. நான் உன்னை எப்படியெல்லாம் நினச்சேன், நான் இந்த அளவுக்கு மோசமானவனா இருப்பேன்னு நான் நினைக்கல அப்படின்ட்டு எல்லாம் பாண்டியன் சொல்லவும் அந்த இடத்துல இதை கேட்ட உடனே சோழனுக்கு சேரனுக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுது. அப்புறமா சேரன் உட்காந்து யோசிக்கிறாங்க. அப்புறமா வந்து சோழன் இருந்துட்டானே உண்மையிலே சந்தோஷமா இருக்கு, அப்பா எப்படி ஒரு விஷயத்த பண்ணுவாருன்னு நினச்சி பார்க்கல, அந்த அளவுக்கு மனசுக்கு சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா டே சந்தோஷம், ஆனால் எப்படி உன்னால மட்டும் இப்படி இருக்க முடியுது, ஆனால் அதுக்காக வேற என்னென்ன பண்ண சொல்றீங்க, டே இருந்தாலே ஓவர் தான்டா, அந்த பொண்ணை பத்தி கொஞ்சமாச்சும் யோசிக்கணும், ஆனால் நிலாவை பத்தி யோசிக்காது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமா நிலா மாறிட்டு வராங்க, நான் தான் உலகம் நினைக்கிறாங்க. அது இல்லாத இன்னைக்கு அவங்களுக்கு சில விஷயங்கள் தெரிய வந்துருச்சு. பாண்டிய மெக்கானிக்கு காலேஜ்லேயும் படிச்சு இந்த அளவுக்கு போவான் அப்படின்ட்டு நான் சொன்னது எல்லாமே பொய்ன்ட்டு நிலாவுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் அண்ணா வழக்கம் போல நான் பொய் சொல்றேன்னு சொல்லிட்டு சாதாரணமாக விட்டாங்க. அந்த பொண்ணையும் அப்படி பழகிடுச்சு போல. அண்ணா அதே மாதிரி நிலாவும் இங்கே இருக்க பழகிப்பாங்கன்னா நீ ஃபீல் பண்ணாத. ஆமா நானும் பார்க்குறேன் உன்னுடைய முகமே ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு? ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்க. அண்ணா நல்லா இருக்கே, இல்லை ஏதாச்சும் ப்ராப்ளமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நான் ஒரு நல்ல சம்மந்தம் இருக்குது, அதை போய் பார்க்கலாமா உனக்கு? இல்லைடா இப்போதைக்கு அது வேண்டாம், அதை பற்றி பேச வேண்டாம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் கார்த்திகாவோட வீட்டில் சமையல் பண்ணுறாங்க. அம்மா அப்பா திடீர்னு வராரு, என்ன விஷயம் தெரியலடி, வந்தால் கேளுன்றாங்க. அப்புறம் வந்தோடனே சந்தோஷமாக போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க கார்த்திகா. அதுக்கப்புறம் சில விஷயங்களை பேசுகிறாங்க. அப்பா என்னப்பா விஷயம் ஊர்லேருந்து வரதுக்கு காரணம்? ஒரு நல்ல சம்மந்தம் வந்திருக்குமா, நான் வேலை செய்கிற இடத்துல நல்ல பையன், அதனால் நான் பார்த்துருக்க, சீக்கிரமாகவே வந்து உனக்கு கல்யாணம் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே கார்த்திகோடைய முகமே மாறுது. கார்த்திகோடைய அம்மா ஆமாமாங்க நல்ல சம்மந்தம்னா முடிச்சிடணும் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக முடிச்சிடலாம், கவலைப்பட வேண்டான்றாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய சேரன் இருந்துட்டு. ஏன்னா பாண்டியன் வந்து பேசாத அவாய்ட் பண்ணுவாங்க. நிலா கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து நடேசன் குடிக்கவும் திட்டி அமிச்சிருவாங்க. எல்லாரும் நிலாவை பார்த்து ரசிக்கிறாங்க. அப்போ பாண்டியனை பார்க்குறாங்க சேரன். பாண்டியன் கோவமா போயிடுறாங்க. சேரன் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.